ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஆதிசிவன் தியான பீடத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நான் சிவனாருடைய வேலையை ஒன்று ஆரம்பித்திருக்கிறேன். இதுவரை என் அருகாமையிலே இருந்த ஒரு அறையிலே சிவனை பிரதிஷ்டை செய்திருந்தேன். சந்திர மௌலீஸ்வரர் என்ற பெயரோடு. சந்திர மௌலீஸ்வரராகவே அதனுடைய சக்திகள் இருக்க அது பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்பொழுது புதியதாக அதற்காக ஒரு கட்டிடம் கட்டி அங்கே கொண்டு போய் பிரதிஷ்டை செய்வதாக இருக்கிறேன். இந்த கோயிலின் அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், ஒரு பிரமிடின் வடிவிலே அமைக்க உள்ளேன். சுற்றி சுவருக்கு பதிலாக கண்ணாடியாலான சுவரை எழுப்பி அதற்கு உள்ளே சிவனை அமைக்கிறேன். காரணம், வெளியிலிருந்து பார்த்தாலும் அந்த சிவன் நன்றாக தெரிவார். வரும் பக்தர்கள், என்னுடைய நோக்கம் என்னவாக இருந்தது என்றால், அனைவரும் அவர்கள் கைகளாலேயே பாலாகட்டும், தண்ணீராகட்டும், அபிஷேக பொருட்களாகட்டும் அவர்களே அபிஷேகம் செய்து ஒரு வில்வ பத்திரத்தை வைத்து வணங்கி சிவனருள் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அமைத்தேன். ஆனால் முதலில் அமைத்த இடத்திலே உள்ளே வர யோசிக்கிறார்கள். காரணம், அது என்னுடைய அறைக்கு அடுத்த அறையிலே இருப்பதினால் தெரிவதும் இல்லை. எனவே இப்பொழுது அங்கே அமைத்து அர்ச்சனை ஆராதனைகள் அனைத்தும் அவர்களே செய்யுமாறு அதை அமைக்கிறேன். நோக்கம் என்பது என்னவென்றால், நம் இறைவனை, நம்மை படைத்தவனை நாம் ஏன் தூரத்திலிருந்து வணங்க வேண்டும்? ஏன் அவர் அருகாமையில் உட்கார்ந்து ஏன் மனமுருகி அவரை வேண்டக்கூடாது? இது தவறில்லை என்ற நோக்கத்தோடு நாம் காலம் காலமாக ஒரு கர்ப்ப கிரகத்தினுள்ளே இறைவனை அமர செய்துவிட்டு, அதுவும் இருள் சூழ்ந்த நிலையிலே, அங்கே விளக்கை தவிர வேற மின் விளக்குகள் ஏதும் உள்ளே இருக்கக்கூடாது. ஆரத்தி காட்டும் போது மட்டும் நீங்கள் முகத்தையோ அவர்கள் காட்டும் இடங்க அந்த பகுதிகளையோ பார்க்க முடியும். இறைவனை நீ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது பயப்படணும். அந்த பயத்தை உருவாக்குவதற்காக அதுபோல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் பயப்படணும்? தவறு செய்பவனை தண்டிப்பான் இறைவன் என்ற நம்பிக்கை இருந்தால் அந்த சிவனை கண்டு நம்மை படைத்தவன் யாரு? தாய் தகப்பனுக்கு நிகரானவன் அல்லவா?
அவரை கண்டு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படும்படி உருவாக்கிவிட்டார்கள். காரணம், அவர்கள் சம்பாதிப்பதற்காக, பொருளீட்டுவதற்காக இப்படி எல்லாம் ஒரு வேலைகளை செய்து மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த விலங்கெல்லாம் உடைய வேண்டும். நம்பிக்கை என்பது உன்னுடையதாக இருக்க வேண்டும், மற்றவனுடையதாக இருக்கக்கூடாது. ஒரு நம்பிக்கை என்றால் அது உன்னுடையதாக இருக்க வேண்டும். அதை தான் நாம் தன்னம்பிக்கை என்று சொல்கிறோம். மற்றவர்கள் சொல்லி அதையே நீங்கள் நம்பிக்கையாக கொண்டீர்களே, ஆனால் உங்களுடைய சக்தி உங்களிடம் இல்லை என்று அர்த்தம். இப்பொழுது நான் உருவாக்குகிற இந்த சிவனாகப்பட்டது ஒரு பிரம்மாண்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் உருவாக்கவில்லை. மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியதாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல் நாம் எந்த அளவுக்கு இறைவனை தொட்டு கட்டி அணைத்து கூட நீங்கள் வணங்கலாம், அவர்களுடைய மனநிலையை பொறுத்தது இது. அந்த நிலையில்தான் அதை நான் அங்கே உருவாக்குகிறேன். முன்பு நான் இந்த சிவனை உருவாக்கி வைக்கிற பொழுது கொரோனா காலமாக இருந்தது. அப்பொழுது என்னால் எந்த கோயில்களுக்கும் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததினால், ஏதோ ஒரு இறைவனுடைய உந்துதல் எனக்குள்ளே இருந்ததினால் திடீரென்று ஒரு 3 மாதத்திற்குள்ளே அதை நான் இங்கே பிரதிஷ்டை செய்தேன். அப்பொழுது நான் செய்த நோக்கமும் இதே மாதிரியானதான் இருந்தது. ஆனால் அது சாத்தியப்படாம போய்விட்டது. வெகு சிவன் கோயில்களுக்கு யாத்திரைகள் சென்று அந்த சிவனை தரிசனம் செய்து வந்ததிலே எல்லா இடங்களிலுமே நாம் கூட்டங்கள், மக்களினுடைய கூட்டம் அதிகரிக்கிற பொழுது அந்த இறைவனை தொடுவதற்கு அனுமதித்திருந்த கோயில்களில் கூட அனுமதிகள் ரத்து செய்யப்பட்டன. உதாரணமாக காசி விஸ்வநாதர் கோயிலில் இப்பொழுது சென்று வரும் நபர்களுக்கு அது ஒரு குறையாகத்தான் படுகிறது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையிலே இதை நாம் இங்கே நிறுவி என்னுடைய வயது, என்னுடைய காலங்களை எல்லாம் நினைத்து பார்த்து அதற்கேற்றாற் போல இதை இங்கே அமைத்து வருகிறேன். இந்த அமைத்த பின்னாலே அதற்கான அனைத்து விதமான சக்திகளும் அங்கே வழங்கப்படும். நான் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், இந்த சிவன் கோயில் வந்தால் ஒரு விஷயம், மன அமைதி கட்டாயம் கிடைக்கும். இந்த சிவனை வந்து தரிசிக்கிற பொழுது உங்களுக்கு மன அமைதி கட்டாயம் கிடைக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை எந்த அளவுக்கு ஆழமாக வைக்கிறீர்களோ அதை போன்று உங்களுக்கு நீங்கள் வேண்டியது கிடைக்கிற மாதிரி இந்த பிரதிஷ்டை இருக்கும். நான் கும்பாபிஷேகம் செய்யவில்லை. காரணம், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. சிவன் எல்லாருக்குமானவன், இறைவன் எல்லாருக்குமானவன். மந்திரங்கள் ஓதிதான் அதை நாம் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றால் முக்கியமில்லை. மந்திரம் என்பது என்ன? தமிழிலும் அவைகளை நாம் உச்சரிக்க முடியும். இறைவனின் பெயரை உச்சரிப்பது ஒரு 20-30 பேர் சேர்ந்து கூட 9 நாட்களுக்கு மந்திரம் சொல்லி அதை பிரதிஷ்டை செய்வதாக என்னுடைய நோக்கம் இருக்கிறது. அப்படிதான் எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. முன்பு நான் நிறுவிய பொழுது யாரிடமும் நான் பொருள் வேண்டி செல்லவில்லை. என்னால் இயன்றதை முறையிலே செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தேன். இதில் அனைவருடைய பொருள் உதவியோடு இதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தினாலே எனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி சிறு அவர்களால் இயன்ற உதவிகளையும் பொருள் உதவிகளையும் வாங்கி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பிராண பிரதிஷ்டை 24/10/2025 அன்று நடக்க இருக்கிறது. காலையிலே நடக்க இருக்கிறது. அதற்கு முன் 9 நாட்கள் இங்கே மந்திர ஒலி கேட்கும். அதன்படி அந்த இறைவனை நான் இங்கே அமரச் செய்ய, பிரதிஷ்டை செய்ய உள்ளேன். முடிந்தவர்கள் என்னுடைய இந்த வீடியோ பதிவை பார்ப்பவர்கள் அருகாமையிலே இருப்பவர்களாக இருந்தால் வந்து கலந்து கொள்ளலாம். எல்லோருக்கும் இங்கே வந்து இறைவனை தரிசிக்க உரிமை உண்டு. அதனாலே அனைவரும் இங்கே வரலாம். பிராண பிரதிஷ்டை நடக்கும் அன்று மட்டும் அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் பிரசாதம் எடுத்துக்கொண்டு செல்லலாம். அடுத்து வரக்கூடிய சிவன் ராத்திரிக்கு முன்பே இது பிராண பிரதிஷ்டை செய்யப்படுவதால் அடுத்து வரக்கூடிய சிவன் ராத்திரி மிகவும் பக்திமயமாகவும் சிவனுடைய தாண்டவமாகவும் இருக்கும். சிவன் இங்கே கட்டாயம் தாண்டவம் ஆடுவார் என்பதனால் அந்த நம்பிக்கையோடு இந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சக்தி அப்படின்னு சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேர் சொல்வார்கள், ஒரு ஆண் இருந்தால் ஒரு பெண் அவசியம் என்று. அதனால் சிவன் இருப்பதினால் சக்தியும் வேண்டும் என்று சொல்வார்கள். நான் அந்த நோக்கத்தில் நான் செல்லவில்லை. காரணம், அந்த மாதிரியாக ஒவ்வொரு கோயில்களையும் ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு கோயில்களை உருவாக்கும் எண்ணம் எனக்கில்லை. அதுபோல் நாம் உருவாக்கி கொண்டே சென்றால் கோயிலாக இருக்காது, அது வியாபார ஸ்தலமாகிவிடும். இன்றைய காலகட்டத்திலே பொருள் ஈட்டுவதற்காகவே கோயில் கட்டுவோர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதில் நான் சேர்ந்தவன் அல்ல. பொருள் தானாக வரும். நாம் மனதளவில் ஒரு நிலையோடு இருந்தோமானால் பொருள் உங்களை தேடி வரும். நீங்கள் பொருளை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் இந்த மாதிரியான ஒரு முடிவெடுக்க பல காரணங்கள் இருந்தது.
காசியில் அகோரியோடு என் குருநாதராக அவரை ஏற்றுக்கொண்டு 6 மாதங்கள் அவருடன் இருந்தேன். அகோரியோடு அகோரியாக வாழ்ந்த நாட்களும் உண்டு. இது யாருக்குமே என்னை சார்ந்தவர்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு இல்லை. என்னுடைய அணுகுமுறைகள் அப்படிதான் இருந்தது. என்னுடைய சொந்த பந்தங்கள் யாருக்குமே தெரியாது. இது ஒரு அவசியமான செயலாக எனக்கு படவில்லை அவர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது. ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய மனநிலை வெவ்வேறு விதமாக இருக்கும். ஏற்கனவே நான் தொழில் செய்து கஷ்டம் அனுபவிக்கிற காலத்திலே இந்த சொந்த பந்தங்களுடைய இழிவு சொல்களை கேட்டு வளர்ந்தவன் நான். ஒன்று மட்டும் உறுதியாக சொல்கிறேன், நீ தனியாகத்தான் பிறந்தாய், தனியாகத்தான் செல்வாய். அதனால் சொந்த பந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உன் வாழ்க்கை பாரு, உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் பார். திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் அந்த குழந்தைகளுக்கான கடமையை செய்தே ஆக வேண்டும். அதிலிருந்து நீங்கள் தப்பிச் செல்ல முடியாது. அது எல்லாத்தையும் முடித்துவிட்டு நீங்கள் இது போல் செல்லலாம். காசு பணம் அப்படின்னு வரும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய சிறு வயது முதல் இருந்தே அதற்கு நான் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படலை. என் குழந்தைகளும் அதை எதிர்பார்க்கவே இல்லை என்னிடமிருந்து. அவர்களுக்கு தேவை தந்தை என்ற ஸ்தானத்தில் நான் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். என் குழந்தைகளும் அப்படிதான் வளர்ந்து வளர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். பார்க்கிறேன், நான் என்னோடு பிறந்தவர்களையும் சரி மற்றவர்களையும் பார்க்கிறேன். ஒரே பேராசையோடும் மன நிம்மதி இல்லாமல் இந்த பையனுக்காக அந்த சொத்து, அந்த பையனுக்காக இந்த சொத்து, இந்த பையனுக்கு வீடு, அந்த பையனுக்கு வீடு, முட்டாள்தனமாக செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு உண்டானதை அவர்கள் தேடிக்கொள்வார்கள். காரணம், இவனுக்கு பேராசை அதிகம். இந்த பேராசை மற்றவர்களுக்காக குழந்தைகளுக்காக செய்வதாக ஒரு மாயையை ஏற்படுத்தி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் உடல் நலம் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. முக்கியமாக என்ற காலகட்டத்தில் சுகர், டிப்ரெஷன், இந்த ரெண்டுத்துக்கும் மாத்திரை சாப்பிடாத ஆளு 99% இருக்கிறாங்க. 1% மட்டுமே இல்லை. எல்லாருக்குமே வருகிறது. காரணம் பேராசை. இந்த பேராசை தான் முதலில் மனிதனை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. நான் இறைவனிடம் வேண்டுவதெல்லாம் இதை ஒன்றைத்தான். இறைவா, நான் என் வாழ்நாள் முழுவதும் ஆனந்தமாக வாழ்ந்து செல்ல வேண்டும். ஒருத்தருக்கு நான் கடனாளியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது உனக்கு மட்டுமே நான் கடனாளியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் அவரை.
Yeah.